தலைமை தாங்கி நடந்து கொண்டிருக்கும் கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் அண்ணன் நன்னியூரார் அவர்களே, மாவட்டத்தின் துணைச் செயலாளர் அண்ணன் பூவை,
தமிழர் பேரவை சார்பில் சிலம்பு செல்வன், ஆதி தமிழர் பேரவை சேர்ந்த அன்பிற்குரிய சகோதரர் முல்லை அரசு சுருக்கமாக.
திட்டத்தை திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தார். ஆனால் இந்த திட்டம் மிகப்பெரிய தோல்வி அடைந்துள்ளது.
சின்னசாமி அவர்களே மற்றும் தோழமை கட்சியின் தலைவர்களே, செயலாளர்களே, என்னோடு வருகை புரிந்துள்ள மாநில
சபை இவையெல்லாம் கூடித்தான் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்க முடியும், அறிவிக்க முடியும். ஆனால் நரேந்திர மோடி நோட்டுகளை செல்லாது என்று அறிவித்தார். இந்த நாட்டிலே இந்தியாவிலே 18 லட்சம் கோடி ரூபாய் நோட்டுக்கு ஒரு பிரதம மந்திரி இந்த 500 ரூபாய் நோட்டுக்கு 1000 ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று அறிவிப்பதற்கு முன்பாக
மோடி அரசு
பணமும் இல்ல, மதிப்பும் இல்ல,
பணமும் இல்லை, மதிப்பும் இல்லை,
பண மதிப்பு இல்லவே இல்ல,
பண மதிப்பு இல்லவே இல்லை.
ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு,
விலைவாசி ஏறி போச்சு,
விலைவாசி ஏறி போச்சு,
அட பணமும் இல்லை, மதிப்பும் இல்லை,
பணமும் இல்லை, மதிப்பும் இல்லை,
பண மதிப்பு இல்லவே இல்லை,
பண மதிப்பு இல்லவே வயிற்றில் அடிக்காதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே,
எங்கள் உழைப்பு எங்கள் உரிமை,
எங்கள் உழைப்பு எங்கள் வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தோழமை கட்சி தலைவர்கள் வாழ்கவே,
தோழமை கட்சி தலைவர்கள் வாழ்கவே.